அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். நம்ம இந்த கத்திரிக்காய் காய்ப்புழு சம்மந்தமாக ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். 4 சேனலில் பப்ளிஷ் ஆயிருந்துச்சு. சும்மா லைக்ஸ் அல்லு அல்லுன்னு அழிச்சு கமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட 400-500 பேர்கிட்ட நம்ம ப்ராடக்டை வாங்கிட்டு, சார் ரிசல்ட் சும்மா சூப்பராக இருக்குது சார், ரொம்ப நல்லா இருக்குது சார், எல்லா விவசாயிகளுக்கும் இதை சொல்லுங்க அப்படின்னாங்க. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு அவங்க நினைக்கிற மாதிரி பெருகட்டும். இந்த வீடியோ எல்லா விவசாயிகளுக்கும் சமர்ப்பணம். இப்போ கத்திரிக்காயில் என்னென்ன பூச்சி வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு, சூத்தக்காயின்னு சொல்லுவோம். அதை சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை. அடுத்து வந்து நுனி குருத்து புழு இல்லை தண்டு துளைப்பான்னு சொல்லுவோம். அந்த செடியில் நுனி இலைக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை போட்டு அதை வந்து உள்ள இருக்க திசுக்களை சாப்பிடும். அப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த தண்ணி வந்து கீழேருந்து மேலே போகிறது கட்டாகுது, மேலேருந்து உணவு போகிறது கட்டாகுது. அப்போ அந்த நுனி வந்து அப்படியே வந்து வதங்கி போய் கீழே விழுந்துடும். இது ரெண்டாவது. இன்னொன்று, வயலில் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொசுவாக பறக்கும். வெள்ளை கொசுன்னு சொல்லுவோம், வெள்ளை வெள்ளை ஈன்னு சொல்லுவோம், பெமிசியா டபாசின்னு சொல்லுவாங்க. இப்போ இது 3 பெரிய பிரச்சனை. இன்னொன்று சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுனி பூச்சி, பேனு, செம்பேனு, ஜாசிடு, இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள்லாம் வரும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நெமட்டோடு, நூற்புழு, கண்ணுக்கு தெரியாது. அதுவுமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னாக்கா வைரஸ் நோயை பரப்பும். இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அனைத்துமே வந்து வைரஸ் நோயை பரப்பும். சரிங்க சார், இப்போ இவ்வளோ பூச்சிகள் இருக்குது, இதுக்கு என்னதான் சார் கட்டுப்பாடு? நாங்களும் வந்து ரெகுலராக மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம், கட்டுப்பாடு ஆன மாதிரியே தெரில. இந்த சூத்தக்காயெல்லாம் காய்ப்புழுலாம் கண்ட்ரோல் ஆன மாதிரியே தெரில. எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு 20 வருஷம் 30 வருஷமா இந்த காய்ப்புழு, இந்த நுனி குருத்து புழு இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்களும் ரசாயன மருந்து ஒன்று விட்ட ஒரு நாளோ வாரத்துக்கு 2 தடவை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இவ்வளோ தூரம் அடிக்கிறப்ப அந்த காய்ப்புழு, இந்த நுனி குருத்து புழு இனமே செத்துருக்கணும் இல்லை சார்? ஏன் சார் சாவல? யோசிச்சிங்களா? இப்போ அதுக்கு நான் சரியான தீர்வு சொல்றேன். பக்கா கண்ட்ரோல், ரிசல்ட் ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னு சொல்றேன். நம்ம ருக்சோ பயோடெக்ல பயோ பெஸ்டிசைட் கன்சார்சியா, இது வந்து உயிர் பூச்சிக்கொல்லி கூட்டமைப்பு. இதுல வந்து 5 நுண்ணுயிர் இருக்கு. Beauveria bassiana, Metarhizium anisopliae, Verticillium lecanii, Verticillium pochonia, then இது வந்து நிமோரியா ரிலே. 5 நுண்ணுயிர் இருக்கு. இந்த 5 நுண்ணுயிரும் நான் சொன்ன அனைத்து பூச்சிகளுக்கும் கண்ட்ரோல் கிடைக்கும். சரிங்க சார், சொல்லிட்டீங்க. இது எப்படி சார் அப்ளை பண்றது, எப்படி சார் செடி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இது வந்து மொத்தம் 2 டோஸ் கொடுக்கணும் சார். மருந்தும் விருந்தும் 3 தடவை. இப்போ டாக்டர் பார்த்தீங்கன்னா காலையில் 1, சாயந்தரம் 1, 3 நாளைக்கு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம 2 டோஸு, முதல் டோஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணணும் சார். இப்போ ஒரு ஏக்கருக்கு இது 250 கிராம் ஒரு பாக்கெட் போதுமானது சார்.
இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா 2 நைட்டு தண்ணியில ஊற வைக்கணும். ஏன் ஊற வைக்கணும் அப்படின்னாக்க இந்த 5 நுண்ணுயிர் இதுக்குள்ள வந்து உறக்க நிலையில இருக்கு. சரிங்களா? தண்ணி பட்டவொடனே எப்படி விதை தண்ணி பட்டவொடனே முளைக்குதோ அது மாதிரி இந்த நுண்ணுயிர்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். பல லட்சம் கோடியா பெருக ஆரம்பிச்சிடும். 10 டேங்க் அடிப்பீங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணியில ஊற வைங்க. 2 நைட்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு டேங்குக்கும் ஒவ்வொரு லிட்டர் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியதுதான் சார். இது மொதல் டோஸ். இது வந்து கான்டாக்ட் தொடு நஞ்சா கொடுக்குறோம். அந்த புழு மேல பட்டவுடனே அது தோல் வழியா உள்ள போய் அதனுடைய சுவாசத்தை கட் பண்ணி அதனோட உணவு உற்பத்தி பண்ண விடாம அதையும் கட் பண்ணி அதை தூக்கு போட்டு தொங்க விட்டுரும் சார். இப்ப ரெண்டாவது டோஸ் வந்து நம்ம வேர் சிகிச்சை பண்ணணும். அது வந்து ஊடுருவி பாயும் நஞ்சு சிஸ்டமிக்கா கொடுக்குறோம். அது எப்படி கொடுக்கணும்னா மொத்தம் 3 மெத்தட்ல கொடுக்கலாம். இதே தான் சார். ஒரு 20 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதை 2 நைட்டு ஊற வச்சிருங்க. தேவையான அளவு மணலோ இல்லை எருவோ எடுத்து நல்லா பெசரி விட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு செடிக்கும் தூர்ல வந்து நீங்க வச்சு விட்டுறலாம். அப்படி இன்னொன்று என்ன பண்ணலாம்னாக்கா இதே மாதிரி ஒரு 20 லிட்டர் தண்ணியில கரைச்சி அதை தூக்கி ஒரு 200 லிட்டர் பேரல்ல போட்டு அதை வந்து ஒவ்வொரு செடிக்கும் கரைச்சி கரைச்சி ஒவ்வொரு செடிக்கும் ஊத்தி விடலாம் சார். இல்லை நீங்க ட்ரிப்பு போட்டிருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ட்ரிப்பு போட்டிருக்கீங்கன்னா இது வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட்ரோஸ் வடிவத்துல தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து உடனடியாக கரையும். ஒரு ஏக்கருக்கு நீங்க 3 கண்ட்ரோல் வால்வுன்னு வச்சுங்களேன், 30 லிட்டர் தண்ணியில கரைச்சி ஒவ்வொரு கண்ட்ரோல் வால்வுக்கும் 10-10 லிட்டர் ஊற்றி நீங்க கொடுத்துட வேண்டியதுதான் சார். இந்த மாதிரி கொடுத்துட்டாக்கா the best control உங்களுக்கு இந்த காய்ப்புழு, இந்த நுனி குருத்து புழு, சூத்தக்காய், இந்த வெள்ளை ஈ எல்லாத்துலேருந்து நல்லா கண்ட்ரோல் கொடுத்துரும் சார். இது போதுமா சார்? இந்த 2 டோஸ் போதுமானா? ஆமாம் சார், போதும் சார். ஏன்னா இது வந்து பல லட்சம் கோடியா பெருகி அங்கேயே தங்கிடுது. இது ரசாயனங்கள் மாதிரி ஆவியாகிற பொருள் கிடையாது. அதனால இதுவே போதும். தொடர்ந்து இதே மாதிரி ஒரு 2 டோஸ் ஒவ்வொரு பயிருக்கும் 3 போகத்துக்கு பண்ணிட்டீங்கன்னா இது அங்கேயே தங்கிடும். எப்படி அப்படின்னு சொல்றேன். நம்ம என்ன பண்றோம், தொடர்ந்து ரசாயனங்கள் யூஸ் பண்ணி இந்த நுண்ணுயிரெல்லாம் நம்ம சாவடிச்சிட்டோம். அப்ப காட்டுல இருக்கிற சிங்கத்தை மட்டும் கட் பண்ணிட்டோம், மான் எல்லாம் அதிகமாயிடுச்சு, புல்லு எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. அதே மாதிரி இந்த நுண்ணுயிரை கட் பண்ணிட்டோம், எல்லா புழுவும் அதிகமாயிடுச்சு. இது நம்மளுக்கு தாண்டவம் ஆடுது, நம்மளுக்கு பொருளாதார சேத நிலை கொடுக்குது. அப்போ 3 போகத்துக்கு யூஸ் பண்ணுங்க சார். நீங்க பூச்சி மருந்தே மறந்துடலாம் சார். சரிங்களா? இப்ப நிறைய பேர் வந்து வாங்கி பயனடைஞ்சவங்களாம், சார் இப்ப கத்திரிக்காய் காய் புழு கண்ட்ரோல் ஆயிடுச்சு சார், இப்ப அடுத்த ஸ்டேஜ் இந்த பூவெல்லாம் நல்லா வைக்கணும் சார், அதுக்கு ஏதாவது டானிக் இருந்தா சொல்லுங்க. பூ கொட்டக்கூடாது, பிஞ்சு நல்லா வைக்கணும், பிஞ்செல்லாம் நல்லா பெருக்கணும், காய் நல்லா ஷைனிங்கா வரணும், அதுக்கு என்ன சார் மருந்து இருக்கு? செடி அப்படியே உக்காந்து போச்சு இந்த சூத்தக்காயினால, இப்ப செடியை நல்லா எழுப்பி விட்டு நல்லா ஃபிளஷி க்ரோத், கிரீனிஷா க்ரோ ஆகணும், இதுக்கு என்ன சார் பண்ணணும்னாங்க. நம்ம கம்பெனிலே வந்து சார் ஃபெர்டிலிட்டின்னு இருக்கு. இது என்ன பண்ணுங்க, அந்த 2 டோஸ் முடிச்சிட்ட அப்புறம் இது நீங்க வேர் சிகிச்சையில தான் கொடுக்கணும் சார். இது என்ன பண்ணும்னா இதுல வந்து மொத்தம் 6 நுண்ணுயிர் 7 சத்துக்களை கொடுக்கும். இதை பத்தி நான் தனியா வீடியோ பண்ணிருக்கோம், அதை நீங்க பாருங்க. இதுவும் வந்து நீங்க வேர் சிகிச்சையில 2 நைட்டு ஊற வச்சு கொடுத்தீங்கன்னாக்க இதுக்கு முன்னாடி போட்ட அனைத்து உரங்களையும் கரைச்சு கொடுக்கும். இப்ப நீங்க போட போறீங்களே யூரியா, டிஏபி, பொட்டாஷ், அதையும் எடுத்து கொடுக்கும். ஆகாயத்திலிருந்து கிரகித்து கொடுக்கும், மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்கும் சார். ஸோ இதை ஒரு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா பூ சும்மா ஜம்முன்னு வச்சு எந்தவித பூச்சிகளும் இல்லாமல் நல்ல மகசூல், தரமான மகசூல் உங்களுக்கு வரும் சார். இது ருக்சோ பயோடெக் ப்ராடக்ட் ஆகிய இந்த இன்ஃபினிட்டி, இந்த ஃபிடிலிட்டி ஏக்கருக்கு 1/4 கிலோ ஒரு ஒரு பாக்கெட் வாங்கி அனைத்து விவசாயிகளும் பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
தொடர்புக்கு.